உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சவுச்சவ் கூட்டு. இந்த சவுச்சவ் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, கேன்சர் வராமல் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லை, கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பிணிகள் வந்து கால்லாம் வீங்கும் அந்த பிரசவ காலகட்டத்தில், கெட்ட நீர் இருக்குது அப்படிம்பாங்க, இல்லை நீர் பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த நீர் காய்கறியான சவுச்சவை கொடுத்தா நீர்லாம் வடிஞ்சிரும், கெட்ட நீர்லாம். அதேமாதிரி சின்ன வயசுல சில பேருக்கு முகம்லாம் சுருக்கம் வரும். அந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த சவுசவை ரொம்ப சாப்பிடுவாங்க. அப்புறம் தைராய்டு உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி குறைச்ச விலையில் எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச இந்த சவுசவ் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள், நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சவுசவை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடிச்சு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு அரை கிலோ சவுசவு. பெரிய வெங்காயம் 2, பட்டை மிளகாய் 2. ஏன் பட்டை மிளகாய் போடுறேன்னா, இது கொஞ்சம் பச்சையான காய்கறி. இது குழந்தைங்க வந்து சாப்பிடும்போது பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிட்ருங்கிறதுக்காக நான் வந்து பட்டை மிளகாய் பயன்படுத்துகிறேன். ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. சட்டி சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூனு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த உளுத்தம் பருப்பையும் இதில் போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம இந்த பட்டை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இப்படி வதங்கும் போது கருவேப்பிலை இருக்குல்ல, இந்த கருவேப்பிலையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாரி வயதானவங்களுக்கும் இது இந்த எலும்பு வலி, எலும்பு வளர்ச்சிக்கு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இது ஒரு நல்ல ஒரு காய்கறி. ரொம்ப ரொம்ப குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு நிறைவான காய்கறி இது. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு.
வாரத்துக்கு 2 முறையாவது நம்ம இதை நம்மளுடைய உணவில் நம்ம சேர்த்துக்கணும். தரமான ஒரு காய்கறி இது. அதாவது குழம்பு வைக்கலாம், கூட்டு, பொரியல், இதை பைத்தம்பருப்பு போட்டு கூட செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வந்து சாதாரணமாக சின்ன சின்ன ஹோட்டலில் செய்கிற மாதிரி இப்போ நம்ம செய்கிறோம். இது வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம சவுச்சவை இதில் போட்டு வதக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டு நம்ம அப்படியே பெரட்டி விட வேண்டியதுதான். ரொம்ப சீக்கிரம் வேகக்கூடிய காய்கறி. இந்த காய் இப்போ வேகிறதுக்கு நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சமாக அப்படியே தண்ணியை தெளித்து மூடியை போட்டு விட்டுற வேண்டியதுதான். அதான் ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அதில் இந்த தேங்காய் துருவலை போடலாம். அடுப்பை அமைக்க போகிற நேரத்தில் இந்த தேங்காய் துருவலை நம்ம அதில் கொட்டிடலாம். இல்லைன்னா தேங்காயோட கலர் மாறிடும். அவ்வளோதான். நம்ம இப்போ அடுப்பை அமைச்சிட்டு இறக்கிடலாம். சவு சவு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். ஆஹா, செம்ம தூளாக இருக்குது உண்மையாகவே.
அருமையாக இருக்கும். ஒரு நல்ல ஹோட்டலில் இதை கூட்டு வச்சா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. வீட்டில் நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சேனல் பற்றி சொல்லுங்கள். நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த சேனலை நிச்சயமாக நடத்தவே முடியாது. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் தொடர்ந்து நான் சமையல் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.